நினைச்சா அது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிறத உயர்வான விஷயத்தை உயர்வான பொழுதுல சொல்லி அற்புதமான இன்றைய நற்சங்க பொற்சங்க பொன்னம்பல சச்சங்க விழாவிலே வந்து இறையாய் அமர்ந்து இறை பேராற்றலாய் அமர்ந்து அற்புதமான ஆதி நாராயண பெருமான் நிகழ்த்திய உரைக்கு பின்பாக அகத்திய பெருமான் நிகழ்த்திய அற்புதமான பெருவுரை கண்டு யாவரும் வியந்திருக்க நல் ஞான சம்பந்தப்பட்ட நிலைகளுக்கு உயர்வான வினாக்களுக்கு உயர்வாக பதிலளித்து உன்னதமாக பதிலளித்து எங்கும் காணா நிலையிலே இறைவனுடன் பேசுகின்ற ஒரே தலம் இத்தலம் என்கின்ற அற்புதமான நிலைதனை உலகோர் அறிகின்ற அற்புதமான தருணமானது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நல் கலியுகம் மாறுவதற்குண்டான அற்புதமான தருணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை சொல்லி இறை திருவடியை வணைந்து இறை பேராற்றலாம் அகத்திய பேராற்றலின் திருவடி வணங்கி விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்கி அற்புதமான மதிய அத்தகைய உணவு உண்ணும் அற்புதமான அத்தகைய தான நிகழ்வு பகிரும் அற்புதமான நிகழ்வுக்கு அகத்தியன் வந்து இயல்பிலே வந்து உணவுண்ண பிரபஞ்சம் வந்து அவருடனே வந்து முப்பத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள்லாம் அவருடனே இருந்து உணவு உண்ணும் அற்புதமான நிகழ்வு இச்சபையில் மட்டும் நடந்தேறி வருகின்றது என்பதை கூறி அத்தகைய நிகழ்வுக்கு அகத்திய பெருமானை அத்தனை முறைகளும் தயார் நிலையிலே செய்து கொண்டு அழைக்கின்ற நிகழ்வானது நடைபெறும் என்பதை கூறி அத்துணை பேராற்றலுக்கும் நன்றி கூறி அகத்திய பெருமானுக்கும் நன்றி கூறி அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து மகிழ்வோம். அகத்தியமே ஜெயம், வந்து ஆனந்தமே அகத்தியம்.
அன்பு சரணாகதி, அன்பு சரணாகதி, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை போன்ற அற்புத நிகழ்வுகள், வாழ்த்துதல், வணங்குதல் என்னும் நிலைகளுக்குள்ளிருந்து ஏற்றம் கொண்ட சபைதனிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற பிரபஞ்ச மகா சபைதனிலிருந்து இந்நிலைக்காக தர்மயுக மாற்ற நிகழ்விற்காக பயணப்படுகின்ற அற்புதமான சீடர்கள் தன் கரமதில் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோலினை சூட்சமமாய் தாங்கி வேலால் சரீரத்தில் தாங்கி நின்று வலம் வருகின்ற ஆழி நாடி நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான இயல்பு நிலையில் சபை நாடி வந்து பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் அமர்ந்து சச்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏகோபித்த ஏகாதசி திருநல் நாயகன் பரந்தாமன் மகா விஷ்ணுனுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. சங்கு போயிட்டானா? ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஊர் தெரியுமா? ஊர் தெரியுமா?